ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் டென்த்து ஜியாகிரஃபியில் ஃபிஃப்த் லெசனோட டெஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நாலு டெஸ்ட் இருக்குது. அது என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஷின், இந்திய மனிதவள மேம்பாடு என்பது கல்வி, உடல்நலம், வருமானம், அதிகாரம் போன்றவைகளின் மக்களுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தும் செயல்முறையாகும். Option A Jawaharlal Nehru, B Amartya Sen, C Ambedkar, D Mahbub ul Haq. Correct answer என்னன்னா ஆப்ஷன் டி. இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் முழுமையான மக்கள் தொகை கணக்கு கணக்கெடுப்பு எந்த ஆண்டுகளில் நடத்தப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு. இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அது எப்போ எடுக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில். முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்துட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் எடுக்கப்பட்டது. தேர்ட் கொஸ்டின், பொருந்தாதது எது? இந்தியா தொள்ளாயிரத்தி நாற்பது, கேரளா ஆயிரத்தி எண்பத்தி அஞ்சு, டையூ டாமன் அறுநூற்றி பதினெட்டு, புதுச்சேரி ஆயிரத்தி முப்பத்தி எட்டு. இது என்னன்னா பாலின விகிதம். பாலின விகிதம் தான் கொடுத்துருக்காங்க. இதில் பொருந்தாதது எது அப்படின்னா, எது தப்பாக இருக்குது அப்படின்னா கேரளா. கேரளாவில் வந்துட்டு பாலின விகிதம் ஆயிரத்தி எண்பத்தி நாலு, அதில் ஆயிரத்தி எண்பத்தி அஞ்சுன்னு இருக்குது. ஃபோர்த் கொஷின், சாலைகளின் அடர்த்தி அதிகமாக உள்ள மாநிலம் மற்றும் சாலைகளின் அடர்த்தி குறைவாக உள்ள மாநிலம் எது? Option A Kerala Delhi, option B Kerala Jammu Kashmir, option C Madhya Pradesh Assam, option D Madhya Pradesh Bihar. இந்த கரெக்ட் ஆன்சர் என்னன்னா கேரளா ஜம்மு காஷ்மீர். அது சாலைகளோட அடர்த்தி அதிகமாக இருக்கிறது கேரளா, சாலைகளோட அடர்த்தி குறைவாக இருக்கிறது வந்துட்டு ஜம்மு காஷ்மீர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று மிக குறைந்த நீளம் கொண்ட தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் ஃபார்ட்டி செவன் ஏ ஆகும். கூற்று ரெண்டு, இது எர்ணாகுளத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கொச்சின் துறைமுகத்தை இணைக்கிறது, அதாவது வில்லிங்டன் தீவு. ஓகே, இது ஆப்ஷன் ஏ வந்துட்டு கூற்று ஒன்று சரி ரெண்டு தவறு, பி வந்து கூற்று ரெண்டு சரி ஒன்று தவறு, சி கூற்று ஒன்று ரெண்டும் சரி, டி வந்துட்டு ஒன்று ரெண்டு தவறு. அதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஒன்று ரெண்டுமே சரிதான். மிக குறைந்த நீளம் கொண்டது தேசிய நெடுஞ்சாலை four four forty seven A தான். அது எர்ணாகுளத்துல இருந்துட்டு கொச்சின் துறைமுகம் வரைக்கும் போகுது, வில்லிங்டன் தீவை இணைக்குது. சிக்ஸ்த் கொஸ்டின், தங்க நாற்கர சாலையின் நீளம் என்ன? இந்த திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஆப்ஷன் பி ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, ஆப்ஷன் சி ஐயாயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, ஆப்ஷன் டி ஐயாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இந்த கரெக்ட் ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் பி ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அதுதான் வந்துட்டு கரெக்ட் ஆன்சர். அடுத்து பொருந்தாதது எது? குறுகிய பாதை zero point seven seven six two metre அகலம், அகல பாதைனா one point six seven metre அகலம், மீட்டர் பாதைனா ஒரு மீட்டர், குறுகிய பாதைனா zero point six seven two metre. இதில் எது தப்பாக இருக்குன்னா குறுகிய பாதை தான் தப்பாக இருக்குது. மற்றதெல்லாம் சாரி சாரி இதில் கீழே குறுகிய தூக்குப்பாதை குறுகிய தூக்குப்பாதை அதுதான் தப்பாக இருக்குது. இங்கே பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்குது. குறுகிய தூக்குப்பாதை வந்துட்டு zero point six one six one zero அகலம் கொண்டது. அதுதான் இதில் பொருந்தாதது. சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். இந்தியாவில் எட்டு பெருநகரங்களின் மெட்ரோ ரயில் சேவை வழங்கப்படுகிறது. மே மேகாலயா மாநிலத்தின் ரயில் சேவை இல்லை. தேர்ட் ஒன், இந்தியாவின் முதன் முதலில் ரயில் சேவை மும்பையில் தொடங்கப்பட்டது. ஃபோர்த் ஒன், இந்தியாவில் ஐநூற்றி ஏழு கிலோமீட்டர் நீள மெட்ரோ இருப்பு பாதைகள் முன்னூற்றி எண்பத்தி ஓரு ரயில் நிலையங்களுடன் இயங்கி வருகிறது. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஆன்சர். அதாவது ஒன்று ரெண்டு நாலும் சரி, மூணு மட்டும்தான் தப்பாக இருக்குது. என்ன தப்பாக இருக்குன்னா இந்தியாவில் முதல் முதல்ல ரயில் சேவை மும்பையில் தொடங்கப்படலை, கொல்கத்தாவில் தொடங்கப்பட்டது. அதான் இதில் தப்பாக இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முக்கிய குழாய் போக்குவரத்து அமைப்பு எந்த மாநிலங்களுக்கிடையே நிறுவப்பட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம் ராஜஸ்தான், ஆப்ஷன் பி குஜராத் உத்தரப்பிரதேசம், option C Bihar Odisha, option D Mumbai Thane. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி குஜராத்தும் குஜராத் உத்தரப்பிரதேசம் தான் வந்துட்டு கரெக்ட் ஆன்சர். அது எந் எந்தெந்த நகரங்களுக்கு இடையில இருந்தா குஜராத்தில் இருக்க ஹிஜ்ரால இருந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்க ஜெகதீஷ்பூர் வரைக்கும், ஹிஜ்ரா ஹிஜ்ரால இருந்து ஜெகதீஷ்பூர் வரைக்கும் வந்து இந்த குழாய் போக்குவரத்து வந்து அமைச்சிருப்பாங்க. இந்தியாவின் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம், இந்திய விமான நிலைய பொறுப்பு ஆணையம் ஆகியவை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. டுவெல்த் கொஸ்டின், இந்தியாவின் மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட மாநிலம் கோவா மற்றும் குறைந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதி ஹிமாச்சல பிரதேசம். கூற்று ரெண்டு, யூனியன் பிரதேசங்களின் புதுடெல்லி மற்றும் சத்தீஸ் சண்டிகர் மிகுந்த நகரமயமாக்கப்பட்ட பகுதியாக உள்ளன. இதில் ஆப்ஷன் ஏ ஒன்று கூற்று ஒன்று ரெண்டும் சரி, ஆப்ஷன் பி ஒன்று ரெண்டும் தவறு, ஆப்ஷன் சி ஒன்று சரி ரெண்டு தவறு, ஆப்ஷன் டி ஒன்று தவறு ரெண்டு சரி. இதில் கரெக்டாக கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ ரெண்டுமே சரி. அகில இந்திய வானொலி எந்த ஆண்டு ஆகாசவாணியாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தான் கரெக்ட் ஆன்சர். இதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் இருக்க அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு என்னன்னா அப்போ தான் மும்பையில் முதல் முதலாக வானொலி சங்கம் மூலமாக வானொலி ஒலி ஒலிபரப்பு வந்து செஞ்சுருப்பாங்க. அதே இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வந்துட்டு அகில இந்திய இதை வந்து அகில இந்திய வானொலியின் பெயர் மாற்றம் பண்ணியிருப்பாங்க. அகில இந்திய வானொலியின் பெயர் மாற்றம் பண்ணியிருப்பாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்துட்டு ஆகாசவாணின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் பண்ணியிருப்பாங்க.
ஃபோர்டீன்த் கொஸ்டின், இந்தியாவின் உள்நாட்டு போக்குவரத்திற்கான உயிர் நாடியாக அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ சாலை போக்குவரத்து, ஆப்ஷன் பி ரயில் போக்குவரத்து, ஆப்ஷன் சி கப்பல் போக்குவரத்து, ஆப்ஷன் டி விமான போக்குவரத்து. கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி ரயில் போக்குவரத்து. தேசிய தொலையுணர்வு மையம் அமைந்துள்ள இடம்? Option A Bangalore, option B Pudhu Pudhu Delhi, option C Hyderabad, option D Chennai. Correct answer என்னன்னா ஹைதராபாத். இந்தியாவின் மிக அதிக மக்களடர்த்தி கொண்ட மாநிலம் மற்றும் மிக குறைந்த மக்களடர்த்தி கொண்ட மாநிலம் எது? Option A Uttar Pradesh, Sikkim, option B Madhya Pradesh, Meghalaya, option C Bihar, Arunachal Pradesh, option D Pudhu Delhi, Andaman Nicobar தீவுகள். இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ உத்தரப்பிரதேசம் வந்து அதிக மக்களடர்த்தி கொண்ட மாநிலம், சிக்கிம் வந்து மிக குறைந்த மக்களடர்த்தி கொண்ட மாநிலம். அதே இது இந்த ஆப்ஷன் டியில் இருக்க புதுடெல்லி, அந்தமான் நிக்கோபார் தீவு பாருங்க. இந்த புதுடெல்லி வந்துட்டு அதிக மக்களடர்த்தி கொண்ட யூனியன் பிரதேசம். இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகள் வந்து குறைந்த மக்களடர்த்தி கொண்ட யூனியன் பிரதேசம். பொறுத்துக. கிழக்கு கடற்கரை ரயில்வே பிலாஸ்பூர், கிழக்கு மத்திய ரயில்வே ஹூப்ளி, தென்மேற்கு ரயில்வே புவனேஸ்வர், தென்கிழக்கு மத்திய ரயில்வே ஹசிப்பூர். இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி கிழக்கு கடற்கரை ரயில்வே அப்படின்னா புவனேஸ்வர், கிழக்கு மத்திய ரயில்வேனா ஹசிப்பூர், தென்மேற்கு ரயில்வேனா பிலாஸ்பூர், தென்கிழக்கு மத்திய ரயில்வேனா ஹூப்ளி. எயிட்டீன்த் கொஸ்டின், உள்நாட்டு வணிகத்தில் நீர் மற்றும் நிலவழி போக்குவரத்து முக்கிய பங்காற்றுகிறது. கூற்று ரெண்டு, பன்னாட்டு வணிகத்தில் நீர் மற்றும் வான்வழி போக்குவரத்து முக்கிய பங்காற்றுகிறது. ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு சரி, பி ஒன்று சரி ரெண்டு தவறு, சி ஒன்று தவறு ரெண்டு சரி, டி ஒன்று ரெண்டும் சரி. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி ஒன்று தப்பாக இருக்கு, ரெண்டு சரி கரெக்டு. இதில் என்ன தப்பாக இருக்குன்னா இதில் உள்நாட்டு வணிகத்தில் நிலவழி போக்குவரத்து தான் முக்கிய பங்காற்றும், நீர்வழி நீர் வந்து கிடையாது, நீர்வழி போக்குவரத்து கிடையாது. ஏற்றுமதியாகும் பொருட்களின் மதிப்பை இறக்குமதியாகும் பொருட்களின் மதிப்பை விட அதிகமாக இருந்தால் ஆப்ஷன் ஏ வணிக சமநிலை, ஆப்ஷன் பி சாதகமான வணிக சமநிலை, ஆப்ஷன் சி பாதகமான வணிக சமநிலை, ஆப்ஷன் டி சமநிலை. இல்லை கரெக்ட் ஆன்சர் என்னன்னா சாதகமான வணிக சமநிலை. அதே இது ஏற்றுமதியாகும் பொருட்களின் மதிப்பு வந்துட்டு இறக்குமதியாகும் பொருட்களின் மதிப்பை விட குறைவாக இருந்துச்சுன்னா அது பாதகமான வணிக சமநிலை. முதன் முதலில் தகவல் தொடர்பிற்காக ஏவப்பட்ட இன்சாட் வகை செயற்கைக்கோள் மற்றும் சமீபத்தில் தகவல் தொடர்பிற்காக ஏவப்பட்ட செயற்கைக்கோள் என்ன? ஆப்ஷன் ஏ தான் இதில் correct answer. INSAT one B தான் வந்துட்டு முதல் முதல்ல வந்துட்டு தகவல் தொடர்புக்காக ஏக ஏவப்பட்டது. அதே மாதிரி ரீசெண்டாக ஏவப்பட்டது வந்து ஜிசாட் செவன் பி. இந்த இன்சாட் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ செலு ஏவி செலுத்தியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு ஆகஸ்ட் முப்பது.
இதே இது இந்த ரீசெண்டாக இந்த ஜிசாட் வந்துட்டு டிசம்பர் நைன்டீன் டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்துட்டு ரீசெண்டாக இந்த ஜிசாட்டை வந்துட்டு ஏவிருப்பாங்க. ஓகே, இது வந்து இதோட ஃபிஃப்த் லெசன் டெஸ்ட் முடியுது. நம்ம நெக்ஸ்ட் டெஸ்ட்டில் பார்க்கலாம். Thank you.